அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. THEDAL MEDIA வழங்கும் ரமலான் நிகழ்ச்சியில் இன்று விசேட சொற்பொழிவு மௌலவி AM Mijwad Ajwadi. பேசியமாம் மதவாக்குளம் முஹித்தீன் ஜும்மா பள்ளிவாயல்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹாக்கு சுபஹானஹு வ தஆலா ஒரு உன்னதமான உயர்வான மகத்துவம் நிறைந்த ஒரு மாதத்தை எமக்கு தந்திருக்கிறான். அதுதான் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த புனிதமான ரமலானுடைய மாதம். இந்த ரமலானுடைய மாதத்திலே ஒரு அடியான் செய்கின்ற சிறிய அமலுக்கும் அல்லாஹ் பெரிய நிறைய நன்மைகளை வழங்குவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். அந்த அமைப்பிலே இந்த ரமலானுடைய மாதம் நிறைய சிறப்புகளை கொண்ட மாதம். குறிப்பாக இது சதகாவுடைய மாதம் என்று வர்ணிக்கப்படுகிறது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, இந்த சதகாவை பொறுத்தவரைக்கும் இந்த சதகா இது மனிதனுடைய எல்லா கட்டங்களிலும் அவனுக்கு நன்மைகளை ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அமலாக காணப்படுகிறது. எந்த அளவுக்கென்று சொன்னால், அல்லாஹுடைய திருப்பொருத்தம் கிடைக்குகின்ற ஒரு அமல் இந்த சதக்காவுடைய அமல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஸதகத துத்ஃபிஉ கலப ரப். இந்த சதகா இருக்கிறதே, இந்த சதகா ரப்புடைய கோபத்தை தணிக்கிறது என்பதாக சொன்னார்கள். ரப்புடைய கோபம் தணிந்து ரப்புடைய பொருத்தம் உண்டாகக்கூடிய அமல்தான் இந்த சதக்காவுடைய அமல் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அது மட்டுமல்ல, இந்த உலகத்திலே மலாயிகாமார்களுடைய துஆ கிடைக்குகின்ற ஒரு அமலும் இந்த சதக்காவுடைய அமல். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு மனிதன் காலை பொழுதை அடைகின்ற பொழுதும் இரண்டு மலக்குமார்கள் இந்த உலகை நோக்கி இறங்குகிறார்கள். அதிலே இறங்கிய அந்த மலக்கிலே ஒருவர் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறான், அல்லாஹும்ம அஅதி முன்ஃபிகன் ஹலஃபா. யா அல்லாஹ், யாரெல்லாம் உலகத்திலே தான தர்மங்கள் செய்கிறார்களோ, சதகாக்கள் செய்கிறார்களோ, அவர்களுக்கு நீ பன்மடங்காக்கி இன்னும் இரட்டிப்பாக்கி கொடுப்பாயாக என்று அந்த மலக்கு துஆ செய்கிறார் என்பதாக சொன்னார்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இந்த சதகா மலக்குமார்களுடைய துஆவை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமலாக காணப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த உலகத்திலே வாழும் பொழுது பொருளாதாரம் பெருக வேண்டும் என்று நம்மிலே பல பேர்கள் ஆசை வைத்திருக்கிறோம். அநேகமாக எல்லோரும் பொருளாதாரத்திலே உச்சமான ஒரு நிலையை தொட வேண்டும் என்று நாம் ஆசைத்திருக்கிறோம், ஆசை வைத்திருக்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த சதகா எங்களுடைய பொருளாதாரத்தை வளர்க்கும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யம்ஹகுல்லாஹு ரிபா வயுர்பி சதகாத், குர்ஆன் பேசுகிறது. அல்லாஹ் வட்டியை அழிக்கிறான், அதே போல சதகாவை வளர்க்கிறான் என்பதாக குர்ஆன் பேசிக் கொண்டிருக்கிறது. அந்த அமைப்பிலே எங்களுடைய பொருளாதாரம் பெருக வேண்டுமாக இருந்தாலும் இந்த சதகா முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்கிறது. ஒரு மனிதன் சதகா கொடுக்குகின்ற பொழுது அவனுடைய பொருளாதாரம் மென்மேலும் கூட்டப்படுகிறது, விஸ்தீரிக்கப்படுகிறது என்ற உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அதையும் தாண்டி ஒரு மனிதனுக்கு நோய் வருகிறதா, அந்த நோயை சதகாவை கொண்டு குணப்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு மனிதனுக்கு, உங்களிடையே ஒருவருக்கு நோய் ஏற்படுமாக இருந்தால் ஹதீஸ் எங்களுக்கு அழகான முறையில் சொல்லி காட்டுகிறது. தாவூ மருல்லா கும்பி சதகா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களிலே ஒருவர் நோய்வாய்ப்பட்டால் அவருக்கு சதகாவை கொண்டு நீங்கள் சிகிச்சை செய்யுங்கள், சதகாவை கொண்டு சிகிச்சை அவருக்கு அளியுங்கள் என்பதாக சொன்னார்கள். எனவே ஒரு மனிதனுக்கு நோய் ஏற்படுகின்ற பொழுது அந்த மனிதனுக்கு செய்யப்படுகின்ற சதகாவின் மூலமாக அவனுடைய நோய் அப்புறப்படுத்தப்படுகிறது என்ற உண்மையை நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மட்டுமல்ல, அதையும் தாண்டி மௌத்துடைய அந்த சக்கராத்துடைய கட்டம் எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மனிதன் உலகத்தை நல்ல முறையிலே விட்டு பிரிய வேண்டுமாக இருந்தால், அவனுக்கு நல்ல மௌத்து கிடைக்க வேண்டுமாக இருந்தால், அவன் சதகா செய்கின்ற மனிதனாக இருந்தால் நிச்சயமாக அவனுக்கு நல்ல மௌத்து வரும். கெட்ட மௌத்தை விட்டும் அல்லாஹ் அந்த மனிதனை பாதுகாப்பான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே யாருக்கெல்லாம் சதகா கொடுக்கக்கூடிய வளமை இருக்கிறதோ, அந்த பழக்கம் இருக்கிறதோ, இவர்களுக்கு அல்லாஹ் கெட்ட மௌத்தை கொடுக்க மாட்டான் என்பதாக ஹதீஸ் அழகாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் நாம் பார்க்கலாம், சக்கராத்துடைய வேதனை, சக்கராத்துடைய கட்டம் ஒவ்வொருவர்களுக்கும் வர இருக்கிறது. சக்கராத்துடைய வேதனை ஒவ்வொருவர்களுக்கும் வர இருக்கிறது. இந்த கட்டத்திலே மனிதன் அவகாசம் கேட்பான், அல்லாஹ்விடத்திலே அவகாசம் கேட்பான். லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸ்ஸத்தக வ அகும் மினஸ் ஸாலிஹீன். குர்ஆன் அழகாக பேசுகிறது. மௌத்துடைய நேரம், சக்கராத்துடைய அந்த கட்டத்திலே ஒவ்வொரு மனிதனும் என்ன செய்வான்? அவகாசம் அல்லாஹ்விடத்திலே கேட்பான். லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப், யா அல்லாஹ் இன்னும் சொற்ப நேரம் எனக்கு துனியாவுடைய வாழ்க்கையை பிற்படுத்தித்தா, ஒரு அவகாசம் தா என்பதாக அல்லாஹ்விடத்திலே கேட்பான். எதற்கு கேட்பான்? தொழுகைக்காக அல்ல, ஹஜ்ஜு உம்ராக்கள் செய்வதற்காக அல்ல, இன்ன பிற நல்லமல்கள் செய்வதற்காக அல்ல. மாறாக குர்ஆன் சொல்லுகிறது, ஃபஅஸ்ஸத்தக வஅகும் மினஸ் ஸாலிஹீன். யா அல்லாஹ், நீ சிறிய ஒரு அவகாசத்தை தந்தால் நான் என்னிடத்தில் இருக்கக்கூடிய அதாவது பொருளாதாரங்கள், சொத்து செல்வங்களை எல்லாம் உனக்காக உன்னுடைய வழியிலே சதகா செய்து விட்டு வருகிறேன் என்பதாக மனிதன் அவகாசம் கேட்பான் என்பதை குர்ஆன் பேசிக் கொண்டிருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய கடைசி கட்டத்திலேயும் நாம் சந்தர்ப்பம் கேட்பது இந்த சதக்காவுடைய அமலுக்காக வேண்டித்தான். எனவே சதக்காவுடைய அமல் இது உயர்வான அமல். உலகத்தில் மட்டுமல்ல, இது கபரிலேயும் எங்களுக்கு நன்மையை ஈட்டித் தரக்கூடிய ஒன்றாக காணப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் உலகத்தை விட்டு பிரியக்கூடிய நேரத்தில் அவனுடைய எல்லா அமல்களும் துண்டிக்கப்படுகிறது, ஆனால் மூன்று அமல்களை தவிர என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், இல்லா மின் சதகத்தின் ஜாரியா, அவர் விட்டு சென்ற நிலையான தர்மம் அவருடைய கபருக்கும் நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் உலகத்தை விட்டு பிரிந்தாலும் கபரிலேயும் எங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமல் தான் சதக்காவுடைய அமல். அது மட்டுமல்ல, நாளை மஹ்ஷருடைய அந்த மைதானத்திலே சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ ظில்லி இல்லா யௌம லா ظில்ல இல்லா ظில்லுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கியாமத்துடைய நாளையிலே அதாவது 7 கூட்டத்தினர்களுக்கு அல்லாஹ் அவனுடைய அர்ஷுக்கு கீழால் நிழல் அளிப்பான் என்றார்கள். அதிலே ஒருவர்தான் உலகத்திலே வாழக்கூடிய நேரத்திலே தன்னுடைய வலக்கரத்தின் மூலமாக கொடுக்கப்பட்ட சதக்கா இடக்கரத்திற்கு தெரியாத முறையிலே சதக்கா செய்த மனிதர். அப்படி என்றால் உலகத்திலே பேருக்காக புகழுக்காக அல்லாமல் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை நாடி யாரெல்லாம் சதக்கா கொடுத்தார்களோ அவர்கள் நாளை கியாமத்துடைய நாளையிலே அல்லாஹுடைய அர்ஷுடைய நிழலுக்கு கீழால் நிழல் பெறுவார்கள் என்ற செய்தியும் பதியப்பட்டிருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்துடைய வாழ்க்கையிலும் இந்த சதக்காவை கொண்டு நிறைய நன்மைகள் கிடைக்கின்றது. அதே போன்று கபரிலும் அதே போன்று மஹ்ஷரிலும் எமக்கு கிடைக்கின்றது என்ற உண்மையை நாம் இதிலிருந்து விளங்க வேண்டும். எனவே அல்லாஹ் புனிதமான ஒரு மாதத்தை தந்திருக்கிறான். இந்த மாதத்திலே அதிகம் அதிகம் சதக்காவை கொடுத்து அந்த நன்மைகளை, அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நிறைய திங்ஸ் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணணும். அதுவும் குறைந்த விலையில தரமானதா இருக்கணும்.
அப்படியா? அதுதான் இருக்குது Dream It Out online shopping platform. இதுல குறைந்த விலையில தரமான பொருட்களை வழங்குறாங்க. இலங்கையில அதிகமான இடத்துக்கு டெலிவரியும் செய்றாங்களாம். அது மட்டும் இல்லாம அழகு சாதன பொருட்கள், வாட்ச் வகைகள், சிறுவர்களுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என அனைத்து விதமான பொருட்களையும் நம்பிக்கையோட இவங்க கிட்ட பெற்றுக்கொள்ள முடியும்.
இது நல்லதே. எப்படி இதுல ஆர்டர் செய்யறது?
இவங்க கிட்ட பொருட்கள் ஆர்டர் பண்ணிக்கொள்ள வேண்டுமெண்டா www.dreamitout.lk என்ற வெப்சைட்ல போய் உங்களுக்கு தேவையான சகல பொருட்களையும் ஆர்டர் பண்ணிக்கொள்ள முடியும்.
அப்படியா? www.dreamitout.lkல இப்பவே ஆர்டர் செய்ய போறேன்.
100% நம்பிக்கையுடைய dreamitout.lk இலங்கை பூராவும் மிகவும் சிறப்பான முறையில் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அழகு சாதன பொருட்கள், சுவர் கடிகாரங்கள், சிறுவர்களுக்கான பொருட்கள், விளையாட்டுப் பொருட்கள், வீட்டு உபகரணங்கள், அயன் பாக்ஸ், பிரஷர் குக்கர், அதே போன்று டேபிள், ட்ரெக், இன்னும் பலவிதமான பொருட்களை மிகவும் குறைந்த விலையிலே ஆன்லைன் மூலம் உங்களுக்கு தர காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
THEDAL MEDIA நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஒரு கேள்வி என்ற அடிப்படையில் தொடர்ச்சியாக 6வது நாளாகவும் THEDAL MEDIA நேயர்களை நாடி வந்திருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய 6வது நாளுக்கான 6வது வினாவினை நோக்கலாம். இன்றைய நாளுக்கான வினா இதுதான். நோன்பு மனிதர்களை எதிலிருந்து காக்கும் கேடயமாகும் என்று உங்கள் இறைவன் கூறுகின்றான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆப்ஷன் ஏ சோதனைகளில் இருந்து, ஆப்ஷன் பி நரகத்தில் இருந்து, ஆப்ஷன் சி கெட்ட மரணத்தில் இருந்து. இந்த கேள்விக்கான சரியான பதில் உங்களுக்கு தெரியுமாக இருந்தால் இன்றைய நாளுக்கான வினா இலக்கத்தினை குறிப்பிட்டு சரியான பதிலினை இந்த ஸ்கிரீனில் தெரியப்படுகின்ற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்களுடைய பெயர், ஊர், வயது என்பவற்றுடன் சரியாக நாளை மாலை 5:30 மணிக்கு முன்னர் அனுப்பி வைக்க வேண்டும்.